வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு நான் தான் உங்கள் Tk sankar. Milton Keynes Senthur Murugan ஆலயத்திலே வந்து உள்பகுதியிலே வந்து திருக்கல்யாண நிகழ்வுகள் இங்கே முருகப்பெருமானுக்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வுகளைத்தான் எனது வலையொலி பதிவினூடாக நான் உங்களுக்கு காட்டுகிறேன். பெருமானுடைய திருக்கல்யாண நிகழ்வுகளுக்கு வரும் அடியவர்களை வரவேற்கும் முகமாக இங்கே இருவரை காணப்படுகின்றார்கள். இன்று என்ன நிகழ்வுகள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது?
இன்றைக்கு முருகன் திருக்கல்யாணத்தில் நாங்கள் வரும் அடியார்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
மைத்தம்பல
மைத்தம் பணியாரம் கொண்டு வாரீங்கள். என்ன என்ன வரதட்சணை நீங்க கையில வச்சுக்கிறீங்க? முறுக்கா? முறுக்கு. முறுக்கு.
முறுக்கு, சீடை, பழம்.
நீங்கள் பூ வச்சுக்கிறீங்களா?
நல்ல மகிழ்ச்சியா இருக்கிறது.
மகிழ்ச்சியா இருக்கு. இதுக்கு
வெயிட் பண்றேன் வெட்டிங்.
முதல் வந்து பார்த்துருக்கிறீங்களா? பார்த்துருக்கிறீங்களா?
நல்ல சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா இருக்கு.
என்ன சீர்வரிசை கொண்டு போறீங்க நீங்க? பூவா தந்திருக்கிறோம்.
கூத்தர் வந்திருக்கிறேன்.
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இன்றைக்கு?
இந்த முறை தான் கலந்து கொண்டு விட்டேன். பார்க்க மிகவும் சந்தோஷமா இருக்கு.
இந்த முறை தான் கலந்து கொண்டிருக்கிறீங்க. எப்படி இருக்காமா பார்க்க?
பார்க்க சந்தோஷமா இருக்கு. இன்னும் இன்னும் நல்லா செய்வோம்.
ஓகே, நன்றி அம்மா.
முருகன் டெம்பிளுக்கு.
முருகன் டெம்பிள் வந்திருக்கிறீங்க. இன்றைக்கு என்ன பார்க்க வந்திருக்கிறீங்க டெம்பிள்ல? முருகன் ஆலயத்துல வெட்டிங், அதாவது முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண நிகழ்வுகள் இங்கே இடம்பெற போகிறது.
வெட்டிங்க.
அதை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆம்.
ஓகே, நன்றியா. ஓகே.
வாங்க வாங்க திருமாங்கல்யம் இது இங்கே தான், இங்கே மாங்கல்யதாரஜதாம் துருவம் அனுதீயமானி சர்வா தேவதாः சரஸ்வதயே சரஸ்வதீனாம் சுமுகூர்த்தோஸ்து. சுப்ரம் அந்த பிளான்ட் பக்கத்தில் வச்சிருக்கோம். வெத்தலை எல்லாம் மற்ற எல்லாத்தையும் அங்கே மேலே வச்சிருக்கோம். ப்ளீஸ். அந்த பக்தர்கள்.
சபவித்ரபாணிஹ ஆயுஸ்தேஜோ பலம் சௌக்கியம் தேவகரம் தாரயாமி. இப்போ உடச்சிட்டு மிருத்யோர்முக்ராய நமஹ. உத்தரே ஈஸ்வராய நமஹ.
Milton Keynes Murugan ஆலயத்தில் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற இருக்கின்றது. முருகன் தன் வீரச் செயலால் சூரனை வதைத்து அவற்ற காரியங்கள் முடிந்த பின் வந்து வள்ளி தெய்வானையை மணம் புரிவதாகத்தான் திருக்கல்யாணம். அதிலும் பார்க்க ஏதாவது கூட இருக்கோ எனக்கு தெரியவில்லை. அது வெகு சிறப்பாக 6 ஆண்டுகளாக இந்த ஆலயத்தில் நடைபெற்று கொண்டு வருகின்றது. வருடம் 2026ஆம் ஆண்டு 29ஆம் தேதி 4ஆம் மாதம் முருகனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று அடுத்த வருடங்கள் இன்னும் சிறப்பாக இயற்கையாக ப்ராப்பராக சூரன் போர் நடைபெறும் என்பதை மன சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொள்கின்றோம்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிருங்க.
சுப்பிரமணிய சுவாமினே ஸ்வாஹா. சந்தானார்த்தம் யதாசக்திர்ஹுத்வா ஓம் ஹோம் ஈசானமூர்தா ஜெகத்புவே ஸ்வாஹா. அத்தர்ச்சா நிரீக்ஷணாதிபுருஷோத்யாம் அக்னிம் பிரஜ்வால்யா அக்னிரட்சார்த்தம் பரிதிவிஸ்தர பரிஸ்தரணானத்தர்ச்சாம். சுவாமி வந்து இங்க 3 இடத்துல விசேஷமா இருக்கார். சுவாமி அக்னியில இருக்கார், சுவாமி வந்து கலசத்துல இருக்கார், சுவாமி வந்து விக்கிரகமா இருக்கார். சொல்லி கூப்பிடணும்னு அவசியமே கிடையாது. அக்னியில வழிபாடு பண்ணாக்க அக்னியில விவாகத்துல வந்து பெற்றோர்கள் சம்மதம், லோகக்ஷேமத்துக்காக இன்னைக்கு 3 உபயதாரர்கள். அப்போ அவங்களிடத்துலேருந்து முதல்ல இந்த அனுஜ்ஞைன்னு பேரு, முக்கியம் பெற்றோர்களுடைய அனுஜ்ஞன்றது. அதனால 3 உபயதாரர்களுக்கு விசேஷமாக ஒருத்தர் வந்து மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவும், இன்னும் 2 பேர் வந்து 2 வாங்கிக்கிறதுன்னு. அப்போ இங்க 2 தம்பதிகள் வந்து வள்ளி தெய்வயானுடைய பெற்றோர்களாக எந்த இடத்துல இருந்து வந்திருக்காரு. ரொம்ப முக்கியம். விவாகத்துல வந்து பொண்ணு மாப்பிள்ளையை ஐடென்டிஃபை பண்ணணும். இது யாரோட குழந்தை, யாரோட மாப்பிள்ளை. நம்ம அக்னியினுடைய பிராஜாபத்தியம்னு பேரு. அதாவது எல்லா உயிருக்குமே காரணம். அதனாலதான் வந்து அக்னியினோட சம்பந்தத்தோட அந்த ஹோமத்துல இப்பொழுது அந்த விசேஷமான உத்தரவு பெறுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கன்னிகாதானத்துக்கு உண்டான விசேஷ சங்கல்பம் இப்பொழுது செய்யப்படும். வெற்றி வேல் முருகனுக்கு. அதுக்கப்புறம் தான் விக்கிரகத்துக்கு நம்ம மங்களமாக சாத்தக்கூடிய வஸ்திரங்களோ பூணூலோ.
வணக்கம்.
வணக்கம்
இன்றைக்கு வந்து முருகன் திருக்கல்யாண நிகழ்வுகள் இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஐயா. கமிட்டி மெம்பர் ஒரு ஆள் வாரார் ஐயா, அவரையும் சேர்த்து காய்ச்சா தான் எங்களுக்கு இதாக இருக்கும்.
சரி சரி. இந்த இடத்துல இந்த ஆலயத்தில் இரு அடியவர்களை கண்டிருக்கிறேன்.
அவர் தான் கணக்கு விஷயங்கள்
இன்றைக்கு வந்து திருக்கல்யாண நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுகளை பற்றிய சிறு விளக்கங்களை தருங்களேன்.
ஒரு வருஷம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இப்போ எங்களோட கோயில் வந்து முடிகிற தருவாயில் இருக்குது. இப்போ நாங்கள் தற்காலிகமாக இந்த கோயிலில் மாதம் வைகாசி மாதத்தில் கும்பாபிஷேகம் நடக்கிறதா இருக்குது. மில்டன் தமிழ் மக்களால் பெரிய கஷ்டப்பட்டு 20 வருஷமாக கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஒரு இஞ்சி இஞ்சியாக கட்டப்பட்டதான் இந்த கோயில், நிலம் எடுத்து கட்டப்பட்ட கோயில். இதுக்கு நான் இன்னும் நிதி தேவை எங்களுக்கு. ஏன்னா இது முழுமையாக முடிஞ்சு வர்றதுக்கு இன்னும் மேலதிக நிதி தேவை. இந்த நிதியால் தான் கும்பாபிஷேகம் தள்ளி போய் கொண்டிருக்குதே ஒழிஞ்சு வேறு ஒரு இதுக்காகவும் இல்லை. பண நிதி வேணும். அப்போ வராத ஆட்கள், கொடுக்காத ஆட்கள் எங்களுக்கு இந்த கோயிலுக்கு நிதியுதவி செய்தால் மேலும் இந்த கோயிலை மிக விரைவில் கும்பாபிஷேகம் செய்து எல்லாரும் நின்று இதில் முழுமையாக நின்று நடத்தக்கூடிய ஒரு இது கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
என்ன தொண்டராக இருக்கிறீங்களா? என்ன பொறுப்புகள்ல இங்க இருக்கிறீங்க?
அந்த ஆலயத்தில் 20 வருஷமாக சேவை செய்து கொண்டிருக்கிறேன்.
ஏதோ பொறுப்புகள்ல இருக்கிறீங்களா அல்லது
பொறுப்புன்னு சொன்னால் நான் உபதலைவராக இருக்கேன் இந்த ஆலயத்தில்.
நீங்க உபதலைவரா இந்த ஆலயத்துல இருக்கிறீங்க?
இந்த ஆலயத்தில் கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேணாம்ன்ற. ஆனால் இன்றைக்கு எல்லா உலகத்திலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் எங்களோட மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு கோயிலை கட்டி கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுக்க எப்படி வெளிநாட்டவர் வந்து எங்களோட நாட்டில் வந்து தங்களோட சமயத்தை எப்படி பரப்பினார்களோ, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு சர்ச் இதை கட்டினார்களோ, அது மாதிரி இன்றைக்கு எங்களோட தமிழ் மக்கள் வந்து உலகம் முழுக்க ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நகரத்திலையும் எங்களோட ஹிந்து கோயில்களை கட்டி எங்களோட ஹிந்து சமயத்தை சைவ சமயத்தை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதுக்காக நாங்கள் மிக மிக நன்றி தெரிவிக்கிறோம் கடவுளுக்கும் மக்களுக்கும்.
நன்றி உங்களுக்கு.
நன்றி, நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி.
பிரம்மாண்ட நாயகீம் கட்டி மேல மாதிரி
350 இதோ உங்களுக்காக அம்மனு சாரி, இதோ அம்மன சாரி 500 550. இதோ யார் கேட்க போகிறீர்கள்? 500 ரெண்டு பேரும் 1100 மூன்றாவது. இதோ ஒரு அம்மன் நிதி இது
திருப்பணி வேலைகள் 90% இங்கே இடம்பெற்று முடிந்து விட்டது.
ம். ஓ.
இனி வரும் காலங்களில் எத்தனை ஆண்டளவில் இங்கே குடமுழுக்கு கும்பாசம் இந்த ஆலயத்தில் இடம்பெறும்?
இந்த சித்திரை மாதம், வார வருஷம் சித்திரை மாதம் நாங்கள் குடமுழுக்கு கும்பாபிஷேகம் செய்கிற பிளானில் இருக்கிறோம்.
திருப்பணி வேலைகள் இன்னும் இடம்பெற இருக்கின்றது.
ஓ,
அதற்கான நிதி உதவிகளும் இன்னும் தேவைப்படுகின்றது. அவர்களுக்கு எதுவும் கூற விரும்புகிறீங்களா Milton Keynes மக்களுக்கு?
இன்னும் தேவை. ஓ, இப்போ நிதி உதவி என்று சொல்லி அவங்க விரும்பி வந்து இங்கே டொனேஷன் பண்ணலாம். அதே நேரங்களில் இந்த கலை நிகழ்ச்சிகளும் பண்ணுற நாங்கள். அப்போ அவங்கள அதை டிக்கெட் எடுத்து வந்து பார்த்தா அந்த கலை நிகழ்ச்சியிலேருந்து வர காசு ஃபுல்லாக இந்த கட்டிட பணிக்கு தான் அது வந்து சேருது. ஸோ இப்போ வார 15ஆம் தேதி நவம்பர் மாதம் சின்மயி சிஸ்டர்கிட்ட ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வச்சுருக்கோம் நாங்கள். அதுக்கு மணி சேர்க்குறோம். அப்போ அது இந்த காசு வந்து இந்த கட்டிட பணிக்கு தான் வந்து சேரப்போகுது.
நன்றி அண்ணா, உங்களோட கருத்துக்கு நன்றி. நன்றி
ஓ, நன்றி அண்ணா, நன்றி சார்.
அண்ணா. இந்திரன் வணக்கம். ஓ.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.